இப்ப பாருங்க, you right அப்படின்னு நான் திருப்பி போடுறேன். ரைட்டை ரெண்டா உடைக்கலாமா?
Do
உடை.
Yes sir.
plus write. Do plus write.
Do plus write.
Very good. எதுக்காக உடைச்சாங்க, எதுக்கு ஸ்பிளிட் பண்ணாங்க, ஏகப்பட்ட விஷயம் பண்ண போறோம். அது சும்மா தானே இருந்தது ரைட் ரோட்டு, அது எதுக்கு ஸ்பிளிட், அது உள்ளே ஒளிஞ்சிருக்கட்டுமேனா எதுக்கு வெளியில எடுக்கிறோம் பாருங்க. You two ரைட்டுக்கு தமிழ்ல சொல்லுங்க.
நீ எழுதுகிறாய்.
நீ எழுதுகிறாய்.
இது ஒண்ணுதான். இப்ப பாருங்க, நல்லா பாருங்க. டூ you ரைட்டை டூவை மட்டும் வெளில போடுங்க, வெளில எடுங்க. யூ அப்படியே வைங்க. வெளில எடுத்ததுக்கு அப்புறம் வெறும் ரைட்டு தான் இருக்கும். அவ்வளவுதான். இதுக்கு என்ன அர்த்தங்க?
நீ
எழுதுகிறாயா?
நீ எழுதுகிறாயா?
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 எல்லாருமே எழுதுங்க, அதை உண்மையிலே எழுதுங்க எல்லாருமே. நீ எழுதுகிறாயான்னு நான் கேட்கறது இப்படிதான் கேட்கிறேன். Do you write? Yes, you have to write. Do you write எழுதுங்க. நீ எழுதுகிறாயா? இப்ப பாருங்க, அங்க பாருங்க, அப்படியே நெகட்டிவ் அடிக்கலாம் பாருங்க. டூ டோன்டா மாத்துங்க, அப்படியே வைங்க. Don't you write?
Don't you write?
நீ எழுதுறது இல்லையா? நீ எழுதுறது இல்லையா? பாருங்க பாருங்க பாருங்க, எழுதலையான்னு கூட கேட்கல. நீ எழுதுற
கொஞ்ச நேரம் என்ன?
நல்லா பாருங்க. இப்ப பாருங்க,
நீ எழுதவில்லையா?
எழுத எழுத. இப்ப பாருங்க, இது அப்படியே வச்சுங்க, ஒரு அப்படியே போடுங்க.
And you write.
நல்லா என்ன பண்ணிருக்க பாத்தீங்களா? ஒரு இதை ஸ்பிளிட் பண்ணிட்டு ஏகப்பட்ட பாசிபிலிட்டிஸை உள்ள கொண்டு வர பாருங்க. யூ ரைட்னு சொல்லிட்டோம். இது கமாண்ட் இல்ல, ஸ்டேட்மெண்ட். ஸ்டேட்மெண்ட்டை உடைக்கிறப்ப டூ ரைட். You நீ எழுதுற எழுதுற எழுதுறியா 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 பாருங்க. நீ எழுதுற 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 நீ எழுதுறியா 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 நீ எழுதுறியா நீ எழுதுற நீ எழுதுறது இல்லையா எழுதுறது இல்லையா எழுதுறது இல்லையா அப்படி. இப்ப பாருங்க, when do you write சொல்லுங்க பாப்போம்.
எப்பொழுது
நீ
நீ எப்ப எழுதுற?
எழுதுகிறாய்?
எப்ப எழுதுற?
இந்த டூ வந்து ஸ்மால் டியா போட்டுங்க. இது வந்து ரொம்ப கேஸ் ரொம்ப முக்கியம். இந்த வெண்ணுன்னு முன்னாடி போறப்ப ஸ்மால் டி ஆயிடும். அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் விட்டுறக்கூடாது. சின்ன விஷயத்த இல்லைன்னா பெரிய விஷயம் நல்லா வந்துடும் நமக்கு. இப்ப பாருங்க, வெண்ணை தூக்கிட்டு ஓய் போடுங்க.
ஏன் எழுதுற?
நீ எழுதுற, நீ ஏன் எழுதுற? All right, look at that.
How do you write?
நீ எப்படி எழுதுற? நீ எப்படி எழுதுற? பேனாவிலேயே பென்சில் எப்படி எழுதுற? எப்படி எழுதுற? எப்படி எழுதுற? உன்னோட சென்டர் எங்க? எங்க சென்டர் போட்டிருக்காங்க உனக்கு?
Do you write?
என்ன எழுதுற? வாவ், entire conversation வந்து ஸ்பிளிட் பண்றதுனால பண்றாங்க.
What do you
லுக் அட் that, எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயம் இது. சர்வசாதாரணமா உள்ள போயிடுச்சு பாருங்க. டூ you right அந்த ஸ்பிளிட் பண்றதுல தான் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு, அவ்வளோ பெரிய விஷயம் இருக்கு. ரைட், நல்லா பாருங்க. இந்த இடம் வந்து நிறைய சின்ன சின்ன இன்ட்ரிகேஷன். இது வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா போனது. இப்ப இன்னும் கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்க ட்ரை பண்றோம். இப்ப பாருங்க, இப்ப இவ்வளவு தூரம் வந்துருச்சு இல்லையா? இவ்வளவு தூரம் வந்துருச்சு இல்லையா? Look at that here. இப்ப நான் யூ ரோட்டுன்னு போடுறேன். ஆல்ரைட், இப்ப சொல்லுங்க, யூ ரோட்டுன்னு போடுறேன். இது எப்படி இது பண்ணுவீங்க? You
Did plus right.
Did you write?
அவ்வளவு அவ்வளவு Did plus right.
Did plus write.
இப்படி வந்துட்டீங்க இல்லையா? நல்லா பாருங்க, இந்த ரைட் அப்படியே தான் இருக்கு. Do write, look at that. இந்த டூ தான் டிட்டா மாறுது, ஒண்ணுமே இல்லை. இந்த டூ தான் டிட்டா மாறுது. Nothing else happens, nothing else happen. Right, right. இந்த இதுதான். இப்போ வந்து இந்த டிட்டை மட்டும் வெளில எடுக்கலாமா? கட்டாயமா கட்டாயமா இதை எடுத்துட்டு போயிடலாம். Look at that small இது போடுறது. வா வா, நான் டைம் கொடுக்குறேன், எழுதிக்கிங்க. வா, எனக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டு போயிட்டேன். உங்களுக்கு குயிக்காக எழுதுங்க. இந்த டிட்டை உடைக்கிறீங்க. ஸ்பிளிட்டு ரெண்டு ஸ்பிளிட்டு பார்க்குறோம். 5 ஃபார்ம்ல நம்ம யூஸ் பண்றோம், பண்ணிக்கிட்டே இருக்கோம். அந்த 20 ஸ்ட்ரக்சர்ல 12 ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணியிருக்கோம். இன்னும் 40 மினிட்ஸ் இருக்கு. இது அற்புதமான அந்த 40 நிமிஷத்தை ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்குவோம். இவ்வளவு தூரம் கொண்டு வந்தது எதுக்குன்னாக்கா, திருப்பி நம்ம ஃபர்ஸ்ட் இதுக்கு போறதுக்கு தான். ஃபர்ஸ்ட்ல வந்து கேள்வி கேட்டோம்ல, ஐயோ ஏதோ கேள்வி கேட்கிறாருப்பா, ஏதோ இருக்குது, ஒரே வார்த்தையில இப்படி கேட்கிறாரு. இன்னைக்கு இப்ப அந்த ஒரு வார்த்தை வேற மாதிரி உங்களுக்கு பிடிபடும். அடிச்சிடலாம்.
சார் சார் சார், அந்த லாஸ்ட்ல வாட்டுக்கு பதில் ஒய் போட்டிருக்கீங்க sir.
சொல்லுங்க. Oh yeah, what did you write? What did you write? What do you write? What is the correct? Very nice, very nice. What did you write? என்ன எழுதுனேன், என்ன எழுதுனேன், எங்க எழுதுனேன், எப்ப எழுதுனேன், எப்ப எழுதுனேன். ஸோ இந்த இது வந்து உங்களுக்கு இது புரிப்படுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து you are going to take care of this. ஒரு முக்கியமான பார்ட்டுக்கு வருவோம். இதுவரையிலும் நம்ம பண்ணதுல இப்ப யாராவது ஒருத்தவங்க நான் கேட்கிறப்ப அது வந்து சொல்லணும். எப்படி நான் இதை கட்டமைச்சிருக்கேன்னா நீங்க எனக்கு சொல்லணும். ஓகே, வந்திருந்தான். இங்கிலீஷ்ல வந்திருந்தான். ஏன் ஏன் இவ்வளவு நேரம் ஆகுது? ஒரே வார்த்தை.
He came, sir.
He came.
Aha ஆஹா, வந்திருந்தான்.
He came.
He had come.
He had come.
He had come.
ஐயோ, had
Oh,
He had come.
came எப்படி வரும்?
He had come.
He had come.
எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. ஐயோ, எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, எங்க போய் தடுமாறுற பாருங்க. அதுக்காக தான் இது கடைசியா வைக்கிறது. இந்த ரெண்டு மூணு ரிவிஷன் இருக்கு. He had come. நீங்க எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வருவீங்க. வந்து கொண்டிருந்தது. அடிங்க அடிங்க. வந்து கொண்டிருந்தது.
It has come. It has been come.
வந்து கொண்டிருந்தது.
It has been coming.
சின்ன கொண்டை, சின்ன கொண்டை, சின்ன கொண்டை. ஏன் ஏன்?
It was coming, sir. It was coming.
It was coming. Super. வந்திருப்பா, வந்திருப்பா, வந்திருப்பா. நீங்க இந்த time
She will be.
He will
She will
He will be coming.
come.
come.
She will come.
He will be coming.
She will come.
No. She will have.
இன்னொரு வாட்டி வந்திருப்பா, வந்திருப்பா, வந்திருப்பா.
Sir, she will have.
She will come.
She will have come, sir.
She will have come. She will have come. She will have come. இது வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். இது வந்து நாளைக்கு வர்றதுக்கு முன்னாடி இதை கம்ப்ளீட்டா வந்து இங்கிலீஷ்ல எழுதிட்டு வரணும் நீங்க. அப்பதான். வந்திருந்த, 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 வந்திருந்த.
You have come.
O
You had come. You had come.
அவ்வளவு அவ்வளவு.
You had come.
அதுதான் கொண்டு வரணும். எழுதுறீங்க, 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 எழுதுறீங்க.
You write.
You write. Super. எழுதும், எழுதும், எழுதும்.
It
We will write. We will write.
பாருங்க, அந்த subject அப்படியே இறக்குறாங்க பாருங்க.
will write. It will write.
It will write. அருமை, அருமை.
It will write.
இது ஆமா, இந்த எக்ஸசைஸ் நீங்க பண்ணுங்க. ஒண்ணு ஒண்ணுத்துக்கு தட்டி எடுத்துருவீங்க நீங்க. வந்தீங்க, வந்தீங்க, வந்தீங்க.
You can.
You came.
You came.
Beautiful.
Came.
எழுதிருக்கீங்க, எழுதிருக்கீங்க, எழுதிருக்கீங்க.
You had written.
You
You have written.
இன்னொரு வாட்டி எங்க போயிடுச்சு, எங்க போயிடுச்சு?
You have written. You have written.
You have written. எழுதியிருக்கோம், எழுதியிருக்கோம், எழுதியிருக்கோம்.
எழுதியிருக்கோம்.
We will have written.
இன்னொரு வாட்டி.
We will have written.
எழுதியிருக்கோம், எழுதியிருக்கோம், எழுதியிருக்கோம் இல்ல, எழுதியிருக்கும்.
It will have written.
It will have written.
அப்பாடா, இந்த லெவலுக்கு உங்களை கொண்டு வரணும். இந்த இடையில அந்த ஒரு செகண்ட் 2 செகண்ட் இடம் விடக்கூடாது. இடம் விடாம அடிக்கணும். இந்த கேப் விடாம அடிச்சுட்டா போதும். அந்த ஃப்ளூயன்சி தமிழுக்கு பக்கத்துல இங்கிலீஷை கொண்டாந்து வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். அந்த திங்க் பண்றது ஸ்ட்ரைட்டா இங்கிலீஷுக்கு திங்க் பண்றீங்க, பழகிட்டீங்கன்னா அவ்வளவு வந்து ரொம்ப வந்து கொண்டே இருக்கிறது, வந்து கொண்டே இருக்கிறது.
It has been coming.
You have been coming.
சூப்பரா அடிச்சாரு பாருங்க. வந்து ஆசம் வச்சு it has been coming. Super. இப்போ வந்து it has been coming வந்துருச்சு பாத்தீங்களா? It has been coming for 5 years. 5 வருஷமா வந்துகிட்டே இருக்கு, வந்துருச்சு. அவ்வளவுதான், அவ்வளவுதான். இப்ப பாருங்க, எழுதி கொண்டே இருக்கிறார்கள்.
They have been writing.
They will have been writing.
They have been. எனக்கு வேணும் கரெக்டா சொல்லணும். மெயின் verb எல்லாம் விட கேப்பே விடக்கூடாது.
Writing.
எழுதி கொண்டே.
They have been writing.
அவ்வளவு
Writing.
இவ்வளவுதாங்க. நான் இது நாளைக்கு வந்து ரிவிஷன் பண்றப்ப என்னன்னாக்க இதை வேற மாதிரி ஆர்டரை மாத்திடுவேன். இந்த ஆர்டரை வந்து வச்சிருக்கிறது வந்து நீங்க கஷ்டப்படக்கூடாது முதல் நாள். ரெண்டாவது நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா கஷ்டப்பட மாட்டீங்க. எழுதியிருந்தால்,
She had written.
எழுதியிருந்தால்
She had written.
He had written.
She had written, she had written. இப்ப ஒரே ஒரு பார்க்கலாமா? போயிருக்கியா, போயிருக்கியா?
Have you gone?
Have you been?
Have you gone, sir?
அப்பாடா. ஏன் தெரியுங்களா? இந்த மாதிரி ஒரு விஷயம் தான் ரொம்ப முக்கியம். வந்திருப்பியா, வந்திருப்பியா,
Have you come?
வந்திருப்பியா?
Have you come?
இல்லையா? வந்திருப்பியா?
Will you come? Will you come?
இல்லையா? வந்திருப்பியா?
Will you have come, sir? Will you have come?
அவ்வளவுதான். இது சொன்னது யாரு?
Sumathi, sir.
S. Will come, will come. போயாச்சா? போயிட்டியா, போயிட்டியா,
Have you gone?
Did you?
Did
போயிட்டியா? Did you
போயிட்டியா?
you go?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். பாத்தியா?
Did you see?
Did you see?
பாப்பியா?
Will you see?
You see.
அவ்வளவுதான். எல்லாம் தான் உங்க நார்மலா கொடுக்கணும். எப்ப பாக்குற, எப்ப பாக்குற?
When do you see? When do you see?
When will you see?
When will you see?
O ஓ, எப்ப பாக்குற?
When do you see? When do you see?
When do you see?
When do you see?
When do you see?
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க.
ஏன் பார்த்த? ஏன் பார்த்த?
Why did you see?
Why did you see?
Why did you see?
நீ பார்த்த.
You saw.
You saw, you saw, அவ்வளவுதான். அது கூட்டிடணும், அவ்வளவுதான். நீ பார்க்க மாட்ட. நீ பார்க்க மாட்ட.
You didn't see.
You don't see.
You don't see. You don't see.
You will not see.
You will not see.
You will not see. அதுதான் you won't see. இந்த will not தான் won't.
You won't see.
Won't ரெண்டா உடைச்சா will not.
You
நாளைக்கு ரெண்டா உடைக்கிறத பத்தி உள்ள எல்லா வேர்டையும் நம்ம லிஸ்ட் பண்ணணும். ரெண்டா உடைச்சா என்னன்னு. நீ பாக்குற.
You see.
You see.
நீ பார்த்திருந்த. நீ பார்த்திருந்த.
You have seen.
Oh,
You had seen.
You have seen.
நீ பார்த்திருப்ப. நீ
You will have seen.
You will have seen.
You will have seen. நல்லா பாருங்க, நிறைய வாட்டி இது மூவிஸ்ல இருந்து எல்லாத்துலயும் யூஸ் பண்ணுவாங்க. நியூஸ் எல்லாம் கேட்டீங்கன்னா பக்காவா யூஸ் பண்ணுவாங்க. நீ பார்த்திருப்ப. நீ எப்படி பாப்ப? நீ எப்படி பாப்ப?
How do you see?
How will you see?
How will you see?
நீ எப்படி பாப்ப?
How will you see?
How will you see?
வா, எப்படி பாருங்க, எல்லாமே இது நார்மல் கான்வர்சேஷன்ல வந்துருக்கும். காலையில நீ எப்ப எந்திரிச்ச? நீ எப்ப எந்திரிச்ச?
When did you wake up?
Get up.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். நீ எப்ப போன?
When did you go?
When did you go?
When did you go?
நீ எதுக்கு போன?
Why did you go?
Why did you go?
Why did you go?
போனானா? போனானா?
Did he go?
Beautiful. ஒரே வார்த்தை பாருங்க. போயிட்டு இருந்தானா?